ஜார்க்கண்ட் மாநில முதல்வராக மீண்டும் சோரன் பதவியேற்ற நிலையில் அந்த பதவியேற்பு விஷயம் தற்போது திமுகவில் குறிப்பாக கனிமொழி ஆதரவாளர்கள் மத்தியில் கடும் அதிருப்தியை உண்டாக்கியிருக்கிறது. ஜார்க்கண்ட் முதல்வராக ஹேமந்த் சோரன் இன்று பதவியேற்றுக் கொண்டார். அவருக்கு ஆளுநர் சந்தோஷ்குமார் கங்வார் பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார். இந்த நிகழ்வில் கார்கே, ராகுல் காந்தி, மம்தா பானர்ஜி, அகிலேஷ் யாதவ், உதயநிதி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். ஜார்க்கண்டில் சமீபத்தில் நடந்து முடிந்த சட்டப்பேரவை தேர்தலில் ஜார்க்கண்ட் முக்தி மோர்சா தலைமையிலான இண்டி கூட்டணி மொத்தமுள்ள 81 தொகுதிகளில் 56 இடங்களை கைப்பற்றியது. இதில் ஜார்க்கண்ட் முக்தி மோர்சா 34 தொகுதிகளிலும், காங்கிரஸ் 16 தொகுதிகளிலும், ராஷ்டிரிய ஜனதாதளம் 4 இடங்களிலும், CPIML 2 இடங்களிலும் வெற்றி பெற்றன. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி 24 இடங்களில் வெற்றி கண்டது. வெற்றியை அடுத்து முதல்வர் பதவியை ராஜினாமா செய்த ஹேமந்த் சோரன் கடந்த 24ஆம் தேதி ஆளுநரை சந்தித்து புதிய ஆட்சி அமைக்க உரிமை கோரினார். இதனையடுத்து அவரை ஆட்சி அமைக்க ஆளுநர் அழைப்பு விடுத்தார். ராஞ்சியில் உள்ள மொராபாதி மைதானத்தில் நடைபெற்ற பதவியேற்பு விழாவில் ஜார்க்கண்டின் 14வது முதல்வராக ஹேமந்த் சோரன் பதவியேற்றுக் கொண்டார். அவருக்கு ஆளுநர் சந்தோஷ்குமார் பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார். இந்த பதவியேற்பு விழாவில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே, மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி, சமாஜ்வாதி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ், ஆம் ஆத்மி கட்சி தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் மற்றும் அவருடைய மனைவி சுனிதா கெஜ்ரிவால், பஞ்சாப் முதல்வர் பகவந்த் மான், தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், RJD தலைவர் தேஜஸ்வி யாதவ் உள்ளிட்ட தலைவர்கள் கலந்து கொண்டனர். வழக்கமாக இதுபோன்ற தேசிய அளவிலான நிகழ்ச்சிகளில் கனிமொழி பங்கேற்பது வழக்கம். குறிப்பாக மம்தா பானர்ஜி கடந்த முறை அமலாக்கத்துறை நடவடிக்கையை எதிர்த்து மேற்கு வங்கத்தில் நடத்திய போராட்டம் தொடங்கி டெல்லி ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழக மாணவர்கள் போராட்டம் வரை கனிமொழியே திமுகவின் டெல்லி முகமாக இருந்தார். குறிப்பாக தமிழகத்தில்தான் உதயநிதியை திமுக தலைமை முன்னிலைப்படுத்தினாலும் நமக்கு டெல்லி இருக்கிறது என சிறிது ஆறுதலில் இருந்தார் கனிமொழி. ஆனால் இப்போது அதற்கும் உதயநிதி போட்டியாக வந்திருப்பதால் நொந்து போய் இருக்கிறதாம் கனிமொழி தரப்பு. ஏற்கனவே கனிமொழி இல்லாமல் உதயநிதி தூத்துக்குடியில் ஆய்வில் ஈடுபட்டது. இப்போது ஹேமந்த் சோரன் பதவியேற்பில் உதயநிதி திமுக சார்பில் முன்னிலைப்படுத்திக் கொண்டது போன்ற விஷயத்தால் கனிமொழி தரப்பு உண்மையில் கொதித்து போயிருக்கிறதா?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.